இந்த வட்டார மொழிகளுக்குள்ளேயும் தமிழ் எவ்வளவு ஆழமாக இருக்குங்கிறதுக்கு சொல்றேன். இப்ப மதுரை போனீங்கன்னா நம்ம இங்க மெதுவா பொறுமையா அப்படின்னா மதுரையில என்ன சொல்லுவாங்க? பைய பைய போ அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரைக்காரன் சென்னை வந்தானா பிரச்சனை ஆயிடும். நாங்கள் ஜோக்கா சொல்லுவோம் மேடைகள்லாம், ஒரு மதுரைக்காரன் சென்னை பஸ்ல வந்து டிக்கெட் எடுத்தாரு 100 ரூபாய், சேஞ்ச் இல்லப்பான்னு சொன்ன உடனே பொறுமையா கொடுங்கன்றதுக்கு பைய கொடுங்கன்னா, சேஞ்ச் இல்லைங்கிறேன் பைய கேட்கறேன், நீ சண்டை போடு. இப்ப மதுரையில பையனா அது பொறுமைன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஆனா இந்த சொல் நம்ம நினைக்கிறோம் பையங்கிறது மதுரையில பேசுவாங்க, கிடையாது. ஞானசம்பந்தர் வாழ்ந்த காலத்தில் ஞானசம்பந்தர் இருந்த குடிலுக்கு தீ வைத்த போது ஞானசம்பந்தர் தேவாரம் பாடுகிறார், பையவே சென்று பாண்டியருக்கு ஆகுங்கிறார். பொறுமையா போய் இந்த நெருப்பு எனக்கு வச்ச பாண்டியனுக்கு போட்டோங்கிறார். அப்போ ஞானசம்பந்தன் பேசிய பையேங்கிற தமிழ் சொல்லை இன்றைக்கு காப்பாற்றி வைத்திருக்கிறது மதுரை மக்கள். அப்போ இந்த வட்டார மொழிகளுக்குள்ளேயும் இன்னும் இந்த தமிழ் எவ்வளவு பழமையானது, எவ்வளவு ஆழமானதுங்கிறத பார்க்கும்போது தமிழ்தான் தென்னிந்திய மொழிகளுக்கு, நான் இன்னும் சொல்றேன், தென்னிந்திய மொழின்னு சொல்றது கூட கம்மி, உலக மொழிகளுக்கே கூட தமிழ்தான் தாயாக நிற்கிறது. இதை நான் சொல்லல, மொழியியல் அறிஞராக இருக்கிற நம்மளை கேட்கறாங்க, நீ என்ன மொழியியல் அறிஞரா? கமலஹாசன் பேசிய போது நீ நடிகர் தானே, நீ என்ன மொழியியல் அறிஞரா? இப்ப என்ன கேட்கலாம், நீ என்ன மொழியியல் அறிஞரா? நான் மொழியியல் அறிஞர் இல்லை. ஆனால் எங்கள் மொழியில் தேவநேயப்பாவாணர் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம், பிரெஞ்சு என்று பல மொழிகள் தெரியும். அவர் ஆய்ந்து சொன்னார், வேர்ச்சொல் கட்டுரை கொடுத்தார். அவர் சொல்றார், ஆங்கிலத்துல பேர்டு அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. ஏன்டா பேர்டுன்னு வந்து அவனை கேளுங்க, ரீசன் கிடையாது. ஆனா பேர்டு ஏன் வந்ததுன்னு அவனை கேட்டா, நான் கிரேக்கத்துல இருந்து எடுத்தேன். கிரேக்கம் சொல்லுது, பேர்டு எங்க இருந்து எடுத்த? பேர்டுனா என்ன? பேர்டுனா பெண் பறவை. எங்க இருந்து எடுத்த தெரியாது. தமிழிலே பேடு என்றால் பெண் பறவை. நீயோ குயில் பேடு பண்பாடும் ஆனந்த கிளிப்பேடு ஏனோ தெய்வம் சதி செய்தது. நம்ம பாட்டுல வருது அந்த பேடுனா பெண் பறவை. பேடு என்கிற சொல்லுதான் ஆங்கிலத்தில் பேர்டு. தூம்பு என்கிற சொல் தான் ஆங்கிலத்தில் டியூப். அப்போ தென்னிந்திய மொழிக்கு மட்டுமல்ல, நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் எவ்வளவு நீங்க கத்தனாலும் உலக மொழிக்கு தமிழ் தான் தாய்மொழி.